ஹே கைஸ், என்னோடய first step with special tea recipe. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படிங்கிற பழமொழி பிரகாரமாக இந்த முருங்கையினுடைய பெனிஃபிட்ஸை மதிப்பு கூட்டி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த முருங்கை மரம் ஏன் இவ்வளோ லாங்காக வளர்த்துருக்காங்க? எல்லோரும் சொல்லுவாங்க கிளைகளை பாதியிலேயே வெட்டணும், அப்போ தான் வந்து அது நிறைய கிளைகளை விடும், ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு நிறைய காய்கள் வரும் அப்படிங்கிறதுக்காக பாதியிலே வெட்ட சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் மாமனார் ஏன் இதை வந்து லாங்காக வளர்த்தாரு அப்படின்னா, இது வந்து ரோட்டோரத்தில் இருக்கிற மரம். ஸோ இதில் வந்து நிறையா வண்டிகள்லாம் வழியில் போகும். ஸோ அதெல்லாம் போகும்போது இது வந்து மரம் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இதுலேருந்து சேல்ஸ் பண்ணுற அளவுக்குலாம் பெருசாக காய் தேவைப்படல. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன மரமாக இருந்து வீட்டு பெனிஃபிட், வீட்டுக்கு தேவைக்கு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக யோசித்து அவர் பெருசாக வளர விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வளர்க்குறதான நிறைய பசுமையான மரங்கள் அப்புறம் செடிகள் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ நான் அது எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லார் வீட்லேயும் பார்க்குற முருங்கை மரம் தானேம்மா, நீ என்னம்மா பெருசாக முருங்கை மரத்தை காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் டீ அப்படிங்கிற ஒரு லெட்ரு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் நம்ம டீயோடு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டீ ரெசிபி பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்னென்னா, என் ஹஸ்பண்ட், என் மாமனார், மாமியார் எல்லாருமே ஹெல்த்தி ஃபுட்டாக ரொம்ப குவாலிட்டியான ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்க மோஸ்ட்லி. பட் ஆனால் எல்லாருக்குமே மூட்டு வலி, கால் வலி எல்லா வலியும் இருக்குது. ஸோ இது நாங்கள் யோசிக்கும் போது இதை எப்படி தான் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றத யோசித்தோம். எதனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறதையும் யோசிக்கும் போது மோஸ்ட் நாங்கள் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, டெய்லி டீ குடிப்போம். ஸோ இந்த டீ என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட இம்யூனிட்டியை வந்து ரொம்பவே ரெடியூஸ் பண்ணுது. ஸோ அந்த டீலேயே வந்து எப்படி நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறது அப்படின்றத யோசித்து எங்கள் மாமியார் சொன்ன பெஸ்ட்டு டிப்ஸ் தான் இது. முருங்கை இலையை மதிப்பு கூட்டி, அதாவது முருங்கை இலையில இன்னும் பெனிஃபிட்ஸ் நிறையா தரக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணி அதை நம்ம டீ பவுடராக ரெடி பண்ணி டெய்லி அதை நம்ம டீயாக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகுமே தவிர இம்யூனிட்டி குறையாது. ஸோ அதனுடைய பயன்களாக தான் நான் இதிலேருந்து சில கிளைகளை பறிச்சுட்டு ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி பார்த்திங்களா, இதில் வந்து புயல் அடித்ததுனால சில இலைகள்லாம் வந்து எல்லோ கலரில் மாறிடுச்சு. ஸோ அதெல்லாம் வேஸ்ட்டாக போட்டுட்டு அதில் இருக்கிற ஒரு நல்ல இலைகளை மட்டும் நான் எடுத்து அந்த 2 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ண சொன்னாங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு நல்ல காட்டன் கிளாத்ஸில் வந்து உலர்த்தி விட சொன்னாங்க. இது வந்து உலர்றதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்கள் ஆகும். இது வந்து நிழலில் மட்டும்தான் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்கள் மாமியார். இதில் நம்ம ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்களா, மிளகு, ஏலக்காய், கிராம்பு, சுக்கு, பட்டை, மல்லி. ஸோ இது எல்லாமே சேர்த்து ப்ளஸ் வந்து நம்ம ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடிய முருங்கை இலையையும் ஆட் பண்ணி நம்ம ஒரு டீ ரெசிப்பியை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ நான் இதை எப்படி பவுட்ரு பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோஸை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். ஸோ இதனுடைய பயன்களை நீங்களும் வீட்டில் செஞ்சு பயனடையுங்க. Thank you for வாட்சிங்.